இந்தியா இங்கிலாந்து ஓவரால் 5 டெஸ்ட் மோதுறாங்க. முதல் டெஸ்ட் வந்துட்டு ஒத்திக்கிச்சு. பட் செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு உயிரை கொடுத்து ப்ளே பண்ணி ஜெயிக்கணுங்க. இல்லாட்டின்னு வைங்களேன் டெஃபினட்டாக ரிவெஞ்ச் கொடுக்கணும். WTC final 25ல் நடைபெற உள்ளது. இந்தியா செகண்ட் பிளேஸில் இருந்தாங்க. மோசமான தோல்வினால் சடார் படார் படார் சடார்னு கீழே இறக்கி விட்டாங்க. ஓகேவா, 5வது பிளேஸ் வந்துட்டாங்க பாயிண்ட் டேபிளில். நம்ம ஓவர் கம் பண்ணோன்னா இங்கிலாந்தை முதல் டெஸ்ட் நம்மளை வின் பண்ண மாதிரி அவங்கள வின் பண்ணால் தான் நம்ம செகண்ட் பிளேஸாவது பிடிக்க முடியும் மீண்டும். இல்லாட்டினா தையாத்தக்க ஆகி போயிருங்க. ஓகே, நான் இந்த செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு விசாகப்பட்டினத்தில் டுமாரோ 9:30க்கு நடைபெற உள்ளதுங்க. இந்த நிலையில் அதாவது ஏகப்பட்ட பிளேயரை மாற்றி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எக்கச்சக்கமான இளம் பிளேயர்கள் உள்ளே வந்திருக்காங்க. பிளேயிங் 11 எப்படி இருக்க போது நிருபர்கள் வந்துட்டு Rohit Sharma கேப்டன் கிட்ட கேட்க என்ன மாதிரி உங்கள் பிளான் இருக்குது, செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு ஜெயிக்க என்ன தியரி வச்சுருக்கீங்க, அனைத்து கொஸ்டினுமே வந்துட்டு கேட்க பிளேயிங் 11 வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காரு. அதாவது செகண்ட் டெஸ்ட்டுக்கான பிளேயிங் 11 அப்டேட் பண்ணியிருக்காருங்க. Rohit Sharma, கில், ஜெய்ஸ்வால், ஐயர், பட்டிதார் வந்துட்டு ப்ளே பண்ணுறாரு. KL ராகுல், அக்சார் பட்டேல், அஸ்வின், வாஷிங்டன் சுந்தர், அப்படி இல்லைன்னா சஃப்ரோப் குமார் வந்துட்டு ப்ளே பண்ணிருக்காரு. அண்ட் சிராஜ், பும்ரா. விசாகப்பட்டினம் ஸ்பின்னருக்கு ஏற்படும் என்பதால் ஓவரால் அதாவது முதல் மேட்ச் மாதிரியே 3 ஸ்பின்னரோட களமிறங்குறாங்கன்னு வைங்களேன். பட் சஃப்ராஸ் கான்லாம் இடம் பிடிச்சிருந்தாரு, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஏன்னா குண்டக்க மண்டக்க சுற்றுவாருங்க. டொமஸ்டிக் லெவலில் நல்ல இன்னிங்ஸ் பண்ணாலும் கொஞ்சம் அவரோட பேட்டிங் லட்சணம் வந்துட்டு குண்டக்க மண்டக்க இருக்குங்கிறதுனால அவரை வந்துட்டு நம்பலை. ஓகேவா, ஆனால் பட்டித்தார் செம்ம பிளேயருங்க. கிட்டத்தட்ட Virat Kohli மாதிரி விளையாடுவார். அது ஒரு பிக் மூவ் என்றே சொல்லலாம். செகண்ட் டெஸ்ட், முதல் டெஸ்ட் வந்துட்டு இங்கிலாந்து நம்ம மண்ணில் ஜெயிச்சிட்டாங்க 12 வருடத்துக்கு பிறகு. விசாகப்பட்டினத்தில் நம்ம தோத்ததே கிடையாதுங்க. விஸ்வரூபமாக ப்ளே பண்ணி இங்கிலாந்தை பீட் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஏன்னா என்ன சொல்கிறது, செகண்ட் டெஸ்ட் பயிற்சி ஆட்டமும் நடந்தது. விசாகப்பட்டினம் ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற இங்கிலாந்து இப்போ பயிற்சி ஆட்டம் கேட்டாங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு பட்டித்தார் இருக்கார் இல்லையா, அவர் சதம் அடிச்சிருக்காரு. KL ராகுல் சதம் விளாசியிருக்காரு. முதல் நாள்லேயே இந்தியா வந்துட்டு ஒரு 400 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அடுத்து செகண்ட் நாள் இங்கிலாந்து விளையாண்டாங்க முதல் இன்னிங்ஸ், அதாவது ஓவரால் 3 நாள் டெஸ்ட்டுங்க. அஸ்வின், அக்சார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், சஃப்ரப் குமார் 4 ஸ்பின்னருமே வந்துட்டு 130 ரன்ல ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இதை பார்க்கும்போது டெஃபினட்டாக ஸ்பின்னுக்கு இந்த ஆடுகளம் சாதகமாக இருக்கிறது என்றே சொல்லலாம். செகண்ட் டெஸ்ட் பீட் பண்ணி WTC point டேபிளில் வந்துட்டு இந்தியா மீண்டும் செகண்ட் பிளேஸ் வருவாங்களா? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.